பாடுபட்டு நெற்றில் வேர்வில் நிலத்தில் ஈன்றெடுத்த உன்னுடைய மகனை பிரிந்து இன்று தனிமையில் வாடிக்கொண்டிருக்கின்றீர்கள். உங்கள் நாடு எப்பேற்பட்ட நாடு,
எப்பேற்பட்ட நாடு,
தங்க தமிழகம் என்கின்றீர்கள். தங்குவதற்கோ இடமில்லை. உயர்ந்த தமிழகம் என்கின்றீர்கள். உண்பதற்கோ உணவில்லை. ஆளுக்கு ஒரு வீதி, அர்ச்சனை தட்டுக்கள் எடுப்பவன் கையில் சட்டம். உன்னை போன்ற ஏமாளி பெண்களுக்கு பஞ்ச பணாதி என்ற பட்டம். அப்பப்பா நீங்கள் பட்ட பாடு இது பொன்மக்கள் ஏடு, அது திருந்தாத நாடு. அந்த திருந்தாத நாட்டிலே நீ நல்லவளாக வாழ நினைத்தாய். ஆனால் அந்த படுவாய் புலிகேசி உன்னை நல்லவளாக வாழ விடவில்லை. உள்ளத்திலே பகையை வைத்துக் கொண்டு, உதட்டிலே உறவு வைத்துக் கொண்டு உங்களிடம் பழகி உங்கள் குடும்பத்தையே சின்ன பின்னமாக ஆக்கிவிட்டார். கட்டுக்கதை கட்ட ஒருவன் பிறந்து விட்டால் அந்த கண்ணகி வாயுலம் கலங்கம் உண்டு என்பார்கள். கோர்ட்டுக்கு தேவை பலசாட்சி, நமக்கு தேவை மனசாட்சி. அந்த மனசாட்சியோடு நீ நடந்து கொண்டாய். ஆனால் மனசாட்சியே இல்லாமல் உன்னுடைய தங்கை எழிலரசி நடந்து கொண்டார். என்னம்மா செய்வது? இருந்தாலும் சிறிய வயது முதல் இந்நாள் வரை உங்கள் வீட்டு உப்பை தின்னு வளர்ந்த ஒரே ஒரு காரணத்தால் என்னால் முடிந்த ஒரு சிறிய உதவி செய்யலாம் என்று ஓடோடி வந்தேன்.
அப்படியா ஐயா?
ஆமாம்மா.
என்ன உதவி ஐயா?
என்ன உதவி என்று கேட்டால் இதுதாம்மா என்னால் முடியும்.
ஐயோ அப்பா, நான் எப்படி எல்லாம் வாழ்ந்தேனு, யாருக்கும் நான் தீங்கு செய்யவில்லையே தாயே, நீதான் அம்மா எனக்கு அருள் புரிய வேண்டும்.
அம்மா புரிகிறதம்மா உங்கள் எண்ணம். நாட்டை ஆள வேண்டிய மகாராணி கையில் ஓட்டை ஏந்துகிறாய் என்று நினைத்து பார்க்கின்றாயா? என்னம்மா செய்வது? நீ பெற்றெடுத்த மகனுக்காக உயிரோடு இருக்க வேண்டும் என்றால் இந்த ஓட்டை ஏந்துவதில் தவறே கிடையாது. அம்மா. அது மட்டுமில்லை, இந்த நாட்டு மக்கள் அனைவரும் நல்ல உள்ளம் கொண்டவர்கள். இல்லை என்று சொல்லாமல் வாரி வாரி கொடுப்பார்கள். அதை வைத்துக் கொண்டு பிழைத்துக் கொள்ளம்மா. பெரியோர்களே, தாய்மார்களே, நாட்டை ஆள வேண்டிய மகாராணி கையில் ஓட்டை ஏந்தி கொண்டு வீதி வீதியை பிச்சை எடுத்துக் கொண்டு வருகிறார்கள். ஏதோ உங்கள் கையில் கிடைத்தது 5ஓ 10ஓ போட்டு உதவுங்கள். உங்களையும் அறியாமல் ஒரு பாவத்தை செய்திருந்தாலும் அந்த பாவமெல்லாம் நீங்கிவிடும். அம்மா, நான் போயிட்டு வரேம்மா.
போயிட்டு அப்பா. அப்பா, எனக்கு நேர்ந்த கதி வேறு எந்த பெண்ணுக்கும் வரக்கூடாதம்மா. என் தலை விதியோ என்னமோ என்னை இப்படி ஆட்டி படைக்கிறதே அம்மா. ஆரங்கோ தான் உறங்க, ஆறு கடல் மீன் உறங்க, சீரங்கம் தான் உறங்க, திருவானகா உறங்க, நான் உறங்க வழி இல்லையே ராசா, இங்கு நாடியக்கு கிடக்குது பூரோசா. ஆரங்கம் தான் உறங்க, ஆறு கடல்
துட்டு துட்டுக்கிறா துட்டு துட்டு எவ்வளோக்குதா?
அவன் பேச மாட்டாயா? ஏய், அவன் பேச மாட்டான்.
இவன் இவன் வேலுக்கா துட்டுக்குதா கேட்டேன்.
படிக்கிறேடா டேய்.
ஆ, அந்த பிச்சை ஏற்றுறான். அங்கே போய் அங்கே அம்மா அப்பா காட்டுது. நான் கிளம்பி ராத்திரியோட நீ வீட்டில் தூங்குறியா பண்ணு.
ஆத்து மேல தொட்டாலுமே கருத்தே தான் போகுமென்னு விட்டு வச்ச ரோசா பூவே போடுமே வயிறுல. ஆத்து மேல தொட்டாலுமே கருத்தே தான் போகுமென்னு விட்டு வச்ச ரோசா பூவே போடுமே தண்ணியில.
தகலங்க தகலங்க ஆசவட்ட இந்த
வாழ வச்சு பார்க்கலனே சேர்வாருங்க வாசனை.
இப்பெல்லாம் கொக்கிலே தூங்குது எம்மாடி. கொக்கிலே தூக்கம் வரலையா உனக்கு?
பெருவாடி.